Jasmita, Anisha, Sumedha.
அளவிலான போட்டியில் வெற்றி பெற்று மாநில அளவில் நான்காம் இடம், மாநில அளவில் நான்காம் இடம் பெற்ற மாணவிகள் Hema M Hema, P Thamarai Selvi, T Rama Priyadarshini, S Harini, M Karthika, K Harini, R Sridevi, S Poornima, V Ramaprabha, A Mutharasi, S Bhuvaneswari, S Jayapriya, S Jayashree, P Thulasi, R Arundhati, R Poomalar. Sir, இந்த மாணவிகள் மாநிலத்தில் நான்காம் இடம் பெற்று நமது பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர் என்பதை இத்தருணத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சார், அடுத்து இருக்குங்க சார். நீங்க நீங்க சார், அவங்க இல்லை, இதை மட்டும் சாரை கொடுக்க சொல்லிக்கிறோம் நாங்கள்.
அண்ணாச்சி வருகைக்கு நன்றி சார். ஆ அப்படியா? ஆ சரி சரி சரி.
ஆமாம், அவங்க மாவட்ட செயலாளரை கொடுக்க சொல்லிட்டு நந்தியூரை வந்து பத்மா ஆ டீச்சர் சொல்லுவாங்க.
ஆ சொல்லிட்டு சாப்பிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் சொல்லிட்டு சாப்பிட்ட சாப்பிட.
ஆ ஆ சரி, இங்கே வாமா, இங்கே வரைக்கும் வா. இங்கே வரைக்கும் இருக்குதுல்லடா.
உள்ள போங்க டீச்சர். ஆ, அங்கே நிற்க.
அடுத்தபடியாக மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பை போட்டியில் கைப்பந்து விளையாட்டில் மாவட்ட அளவில் முதல் இரண்டு இடங்களை பெற்று முதலமைச்சர் கோப்பை மாநில அளவிலான கைப்பந்து அணிக்கு தேர்வு செய்யப்பட்ட நமது பள்ளி மாணவிகள் இந்த பரிசுகளை வழங்க வழங்கி சிறப்பிக்க வருமாறு நமது மாவட்ட செயலாளர் நாடார் மகாஜன சங்கம் திரு ஆர் ஜெயராஜ் நாடார் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எம் ஹேமா முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டில் வென்று நமது மாணவிகள் எண்பதாயிரம் ரொக்க பரிசையும் பெற்று நமது பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர் என்பதை இத்தருணத்தில் பதிவு செய்து கொள்கிறோம். ஹேமா, தாமரை செல்வி, ஜெயஸ்ரீ, அன்னபூரணி, நிரஞ்சனா தேவி, லியாஸ்னி, ராமபிரபா, முத்தரசி, புவனேஸ்வரி, ஆனந்தபிரியா, விஜய ராமலட்சுமி.
அவ்வளவுதானா சார்? அவ்வளவுதானா? பரிசுகளை வழங்கி சிறப்பித்த நமது மாவட்ட செயலாளர் நாடார் மகாஜன சங்கம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக நன்றியுரை நவில வருமாறு நமது இந்து நாடார் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நன்றியுரை. கிருஷ்ணாபுரம் இந்து நாடார் தொடக்கப்பள்ளி மற்றும் அன்னை சிவகாமி மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியின் பரிசளிப்பு விழா. இவ்விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுத்த எங்கள் முப்பள்ளியின் செயலர் திரு தே ஐயம்பெருமாள் நாடார் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விழாவிற்கு முன்னிலை வகித்து உரை வகித்த உறவின்முறை தலைவர் திரு க பால்ராஜ் நாடார் அவர்களுக்கும், உறவின்முறை பொருளாளர் திரு நா ஆனந்த் நாடார் பிஇ அவர்களுக்கும், உறவின்முறை செயலர் திரு சி சிவராஜ் நாடார் அவர்களுக்கும், உறவின்முறை கணக்கர் உறவின்முறை கணக்கர் திரு இ ஸ்ரீ ராமச்சந்திரகுமார் நாடார் அவர்களுக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பள்ளி அவைத்தலைவர் திரு சா மயில்கண்ணன் பிஎஸ்சி டிசிஓ ஓ கோப் அவர்களுக்கும், பள்ளி துணைத் தலைவர் திரு மா மாடசாமி நாடார் டிடி டெக் அவர்களுக்கும், பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் திரு பா குமார் டிஇசிஇ நாடார் அவர்களுக்கும், உறவின் முறை செயற்குழு உறுப்பினர்களுக்கும், பள்ளி செயற்குழு உறுப்பினர்களுக்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கல்வித்தரம் பரிசுகள் வழங்கிய வள்ளல் பெருமக்கள் அனைவரும் சாரி. தற்போது பள்ளி மாணவர்களுக்கு சிறப்புரையாற்றிய நாடார் மகாஜன சங்க தலைவர் உயர் திரு கரிகோல்ராஜ் நாடார் அவர்களுக்கு, நாடார் மகாஜன சங்க மாவட்ட செயலர் உயர் திரு மா ஜெயராஜ் நாடார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கல்வித்தரம் பரிசுகள் வழங்கிய வள்ளல் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இலக்கிய மன்ற போட்டிகளுக்கான பரிசுகள் வழங்கிய வள்ளல் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விளையாட்டு போட்டிகளுக்கான பரிசுகள் வழங்கிய வள்ளல் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கல்வித்தரத்தில் முதலிடம் பெற்ற மாணவர்களின் பெற்றோர்களுக்கு பொன்னாடை வழங்கிய வள்ளல் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாட்டு நலத்திட்ட அலுவலருக்கும் மாணவருக்கும் மேடைகளை அமைத்து கொடுத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒலிபெருக்கி அமைத்துக் கொடுத்த அருண் ஆடியோ அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்கள் வெயில் படாமல் பந்தல் அமைத்துக் கொடுத்த பந்தல் அமைப்பாளர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் கொள்கிறோம். இந்நிகழ்ச்சியை மக்கள் வீட்டிலிருந்தே பார்ப்பதற்கு வசதியாக நேரலையாக ஒலிபரப்பு செய்து கொண்டிருக்கும் ரஞ்சித் டிவி அலுவலர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்கள் வசதியாக அமர்வதற்கு இருக்கைகளை உபயமாக கொடுத்த முன்னாள் பள்ளி செயலர் திரு மா பாலாஜி நாடார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.